Friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா Nagercoil அடுத்து கோணம். அதாவது கோணத்தில் நமக்கு சிஎம்சி ஸ்கூல் சொல்லுவாங்க. இந்த ஸ்கூலு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருவு தான் நமக்கு சிஎம்சி நகர்னு சொல்லுவாங்க. இந்த சிஎம்சி நகரில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய 2 சென்ட் வீட்டு மனை இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நமக்கு நல்ல ஒரு தார் ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது கோணம் மெயின் ரோட்லேருந்து, அதாவது சிஎம்சி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு 100 மீட்டரில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீட்டு மனை இருக்குதுங்க. நீங்கள் பார்க்குறீங்க, நல்ல ஒரு ரோடு வசதி இருக்குது. நல்ல ஒரு ரோடு வசதி இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு தார் ரோடு பக்கத்துலலாம் நிறைய வீடுகள் தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த 2 சென்ட் மனைக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குங்க. வீடு கட்டி சேல் பண்ணக்கூடிய வியாபாரிகளுக்கும் இந்த இடம் நல்ல ஒரு அருமையான இடங்க. ஏன்னா கோணம் சிஎம்சி நகர்லன்னா வீடு போட்டிங்கன்னா உடனடியாக சேல் ஆகும். ஏன்னா அந்த இடங்கள்லாம் வந்து நல்ல ஒரு டிமாண்டான இடம். ஆனால் இந்த மாதிரி சின்ன இடங்கள் வந்து டக்குன்னு கிடைக்காதுங்க, உடனே சேல் ஆகிரும். அதே போல் இந்த 2 சென்ட் மனையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 தென்னை மரமும் இருக்குது. இந்த 2 தென்னை மரமும் நல்ல ஒரு காய்ப்புள்ள தென்னை மரம் தான். அதே போல் உங்களுக்கு பக்கத்தில் அவ்வளோமே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. இந்த 2 சென்ட் மனையும் பார்த்திங்கன்னா நமக்கு தெற்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா காலேஜு, ஸ்கூலு, கடைகள், பஸ் ரூட்டு வசதி, இப்படி எல்லா சௌகரியமும் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த 2 சென்ட் மனையை ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த 2 சென்ட் மனை பார்த்திங்கன்னா இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2 சென்ட்டுக்கும் சேர்த்து 29 லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.